என்ன வாங்க கிடக்குறேன்?
ஏன்னா இப்போ பசங்க குட்டி என்ன இருக்கிற உனக்கு?
ஒண்ணு கிடையாது, ஒரு புழுவா பூச்சா ஒண்ணு கிடையாது இந்த பாவி வயித்துல.
ஐயோ, என்ன அறிவு இருக்குதா உனக்கு?
ஆ
எனக்கு சருவு தோப்பில் பார்க்குற, வேலிகத்தம் தோப்பில் பார்க்குற, கருப்பந்தோட்டத்தில் பார்க்குற, ராத்திரியில் பார்க்குற, எங்கன்னா ஒரு இடத்துல எனக்கு இது மாதிரி குழந்தை இல்லைங்கன்னு சொல்லியிருப்பேன்.
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன். ஆமாங்க.
நீ நான் ஏற்பாடு
சொல்லியிருந்தா
அப்பா என்ன பண்ணிருப்ப நீ?
பண்ணியிருக்க போனேன். குழந்தை நான் கொடுத்துருப்பேன்டா, குழந்தைக்கு உண்டான வழி ஏற்பாடு பண்ணியிருப்பேன்.
அதுக்கு தானே லோன் போடுற நீ இப்போ.
டேய், தப்பாக நினைக்காதடா.
ஆ?
நான் நாட்டு வைத்தியம்லாம் செய்வேன், இந்த மூலிகை வைத்தியம்லாம் பறித்து கொடுப்பேன்.
சரிங்க டாக்டர்.
பகலில் பூரா எனக்கு கழனியில் வேலை, சாயங்காலம் வீட்டுக்கு நீ அமுச்சு வச்சுன்னா ஒரு ஒரு வாரம் போதும்.
ஆ? நான் இட்டு பார்த்தால நீ இட்டுமே வச்சுக்க.
ஏம்மா டே இங்கே வா, நீ குழந்தை இல்லைன்னு கவலைப்படாத, உன் வீட்டுக்காரர் சொல்லிட்டு நீ வா, நீ ஒரு ஒரு வாரம் வா.
ஆ நான் வரேங்க. வந்தா
நாளைக்கு ஒம்பது மணிக்கு வந்தா காலையில் நாலு மணிக்கெல்லாம் உன்னை அனுப்பிச்சிடுவேன்.
எத்தனை மணிக்குப்பா?
குழந்தை நிக்கணுமா?
ஆ அதான் தாய், நான் எனக்கு பகல் முழுக்க க கழனியில் வேலைடா.
ஓ, எத்தனை மணிக்கு வர சொல்ற? ஆ
நாளைக்கு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவேன்.
ஆ
அப்போ வந்ததுன்னா நான் உட்கார வச்சு மருந்தெல்லாம் அரைச்சி கொடுப்பேன்.
ஏண்டா ஒன்பது மணிக்கு வந்தா காலையில எட்டு மணிக்கு அனுப்புவேன்?
நான் ப வைத்தியம் பார்க்கறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகிடாங்க.
என்ன பொழுது டாக்டர்?
நேரம் நேரத்தை அனுப்ப முடியும் பொம்பளை பிள்ளை தனியாக.
அன்னார் வரைக்கும் உட்காந்து அடிப்பேன்.
அது மருந்து தான் உனக்கு என்னடா அதை பற்றி தெரியும்?
நீ அடிக்க தான் பாக்குற பாரு.
ஐயா, அவனால எப்படி நீ குடும்பம் பண்ணுற?
என்ன பண்றது? நான் எங்கன்னா மெட்ராஸ்ல கடந்திருப்பேன்.
ம்
அங்க இருந்து மூணாம் நேரமா கொண்டாந்து வச்சு அந்த பொட்டை பையனுக்கு கட்டி என்ன பலனை கண்டேன்?
ம் கல்யாணம் பண்ணோடனே பொட்டன்னு தெரிஞ்சு போச்சு அவனுக்கு.
ஆ கல்யாணம் பண்ண பிறகு தெரியுது அவன் பொட்டை சுத்தமான பொட்டைன்றது.
ஏங்க மூணாம் நேரமா நீ பார்த்து வச்சுதான் நானு.
ஆ அம்மா, இதெல்லாம் பார்க்காத நீ.
ஆ
அது ஒரு பாறை தெரியுது பார், அது மேலே ஏறி நின்று கூப்பிடு.
அதை ஒரு எடுத்து வச்சான் பாருக்குது, அது மேல நின்னு கூப்பிடுவா.
ஆமாம் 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 ஆமாம், ஓத அப்படின்னு கூப்பிடு.
ஓ தேவா கூப்பிட்டா போச்சு.
ஆமாம், அதுக்கு கேட்கலனாக்கா ஓத ஓத ஓதன்னு நல்லா வேகமாக கூப்பிடு.
ஆ சரி தான் கூப்பிடுறேன்.
ம்,
ஓ
எகிரி கூப்பிடுமா.
ஓ ஏ மச்சான், எங்கயா போற? எங்கயா இருக்கிற? எங்கடா இருக்கிற? யோ, நான் கத்து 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 கத்துட்டு கத்துறேனே, இம்மா பெரிய பாறை மேல ஏறி நின்னு, இம்மா பெரிய பாறை மேல ஏறி நின்னா கூட நீ எங்க இருக்கிற, என்ன பண்ணு ஒண்ணும் தெரியலையா மச்சான்? எங்க இருக்கிற, எங்க இருக்கிற, எங்க இருக்கிற, எங்க இருக்கிற? யோ, உன்னை தாண்டியா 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 தாண்டியா?
நல்ல வேளை அவன் நெஞ்சு மேலே கால் வச்சு மாரிக்கிறிய.
யோ மச்சான், உன்னை தாண்டியா தாண்டியா தாண்டியா?
தாண்டாத ஏறி போட்டு கவுத்து மாரி.
ஐயோ என் வீட்டுக்காரு
அடி கட்டி வர, அடி கட்டி வர, கட்டி வர, கட்டி வர, கட்டி வர.
கஞ்சி வர இந்நேரமா நான் காத்திருப்பது நேரமா, கஞ்சி வர இந்நேரமா நான் காத்திருப்பது நேரமா.
கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர.
என்ன அடிக்கிறானே, என்ன அடிக்கிறானே, என்ன குத்தா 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 குத்தான்னு குத்துறானே.
அட குடிகார கம்யூனிட்டி, யாரையா உனக்கு ஓசில் வாங்கி கொடுத்தாலும் குடிச்சு வந்து அந்த பொண்ணை எட்டி எட்டி உதைக்கிறான் பாரியா.
இத கேட்க யாருமே இல்லையா?
அது என்ன ஒரு பொம்பளை பிள்ளையாடா இல்லையாடா? கொஞ்சம் கூட ஒரு சொரணை இருக்காது.
எப்படி போட்டு அடிச்சுமா தேவல?
ஐயே ஐயே பெரிய பெருமைடா அந்த பொண்ணை அடிக்கிறது உனக்கு. அவன் ஒச்ச வேகத்தில் கீழே போய் அவனே விழுந்துட்டாயா.
நானாடா கீழே வந்து நானு
ஆ பின்ன என்ன பண்ண?
ஐயோ அடிக்கிறானே,
கொஞ்சம் கூட ஒரு மனசில் இறக்கம் இருக்காதடா.
நான் அப்பவே சொன்னேன், நீ போன வாட்டி நாடகத்துக்கே நான் வரலடா, இன்னைக்கு நான் வர்றடான்னு. என்ன ஊட்டாண்டு தூக்கி அந்த பாரு அவன் ஓனரு. நான் வரலடா வரலடான்னு. இந்த மாதிரி உத வாங்கத்துக்கு கடாயிட்டா நீ என்ன?
நான் சொல்லு தான் உதைக்கிறான் உதைக்கிறான், நாங்களும் தான் பார்க்குறோம், என்னடா பண்ணுறது?
ஐயோ என்ன அடியோ அடியான்னு அடிக்கிறான், ஓதே ஓதேன்னு ஓதைக்கிறான், என்ன குத்தா குத்தா குத்தான்னு குத்துறான் என்ன.
ஆஹா.
நானா குத்துறேன். அடி சோறு வர, அடி சோறு வர, சோறு வர, சோறு வர, சோறு வர இந்நேரமா, நான் சோறு இந்நேரமா.
அந்த பொண்ணு மயிரை பிடிச்சி நீ பிடுங்குறான் நான் பாட்டுக்கு.
போடா செவடியா பையா.
ஐ வந்தால் வச்சு போடும் பையன். என்ன ஒரு பொம்பளை பொண்ணு ஒரு மனுஷ மரியாதை ஒரு ஒரு பாசம் இல்லையாடா உனக்கு? ஐயோ ஐயோ அந்த பொண்ணு துடிக்கிறத பாடுறான். ஐயோ ஐயோ ஏய் அது அழுவும் போது இது ஒழுகுதுடா என்ன கண்ணில் தண்ணி.
மூஞ்சி எங்கடா வச்சு
அந்த மாதிரி அடிக்குது அந்த பொண்ணாடி.
ஏய், இதுக்குதான் இவ்வளவு பேருக்கு முடி வச்சிருந்த மாதிரி அதுக்குதான் வெட்டுந்து. ஏ புடிச்சி புடிச்சி ஆட்டாளுங்க பாரு, அதனால தான் வெட்டுந்து. என் கையை வச்சு நான் அவளை அடிச்சிருப்பேன் நானு.
நாங்கள் தான் பார்க்குற மாதிரி நீ அடிச்சு எட்டி வச்சது எங்கெங்கே வீங்குது பாடுறா.
ஒருத்த அவ அடிச்ச அடியில எங்க வீங்கி போய் எனக்கு தெரியாது கருணா. நானு
பொய் சொல்லாத அந்த மாதிரி. வாடா, குடும்பம் பண்ணுற பொண்ணோட வச்சுருந்து அந்த மாதிரிலாம் அடிக்கக்கூடாது. வாடா.
எப்படியா அப்ப என் கண்ணாடி எதுக்கு போட்டுக்கிறான்? தூங்குறதுக்கு போட்டுக்கிறான் போ. ஏன்னா இந்த நைட் டைம்ல தெரியாது பாரு, அப்படியே கண்ணை மூடி தூங்கலாம்.
டேய் ஐய் வாடா வாடா, அந்த பொண்ணு பாவம்டா.
ஏன்னா தெரியும்.
வாடா வாடா, என்னை இப்படியே அடிச்சு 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 அடிச்சு. ஐயோ
இல்லை இல்லை, இந்த பொண்ணுக்கு அறிவு இல்லை. போய் போய் அவனோட உத வாங்கின்னு ஓடிடுது. எதுக்கு நீ அங்கே போற நீ? அந்த கம்யூனிட்டி தான் கோபக்கார கம்யூனிட்டிங்கிறான்.
மாமனாச்சே மச்சானாச்சே, தொட்டு தாலி கட்டி ஆம்பளையாச்சேன்னு போய் அணைச்சு கூப்பிடலான்னு போனா இல்லையா திருடி கம்யூனிட்டி போட்டு பையன் உதவி உதவின்னு உதைக்கிறான் என்ன?
அது சரி, உன்னை சொல்லி குற்றம் இல்லை. உதவி உதவாங்கி உனக்கு வந்து சலிச்சு போச்சு உடம்பு. அதனால தான் ஓடி ஓடி அவனை வந்து இல்லை அவனாண்ட உத வாங்கின்னு வர நீ.
ஏய், இதோட சத்தியமா நாடகத்துக்கு நான் வரலடா.
ஏன்டா?
மத்த இந்த நெடியோட கணக்கு பார்த்துக்கடா. ஏடா ஏடா ஒரு புள்ளையா பொண்ண மானாவரியா ஓதிக்கிறாவா, அதை கேட்கறதுக்கு ஆளு கிடையாது.
ஏன் ஏன்? டேய்,
நான் எட்டி ஓச்சேன்றேன்.
உதைக்கிறதுனா சும்மா உதைக்கலடா.
ஆ,
ஒரு ராத்திரி உனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்.
எவ்வளோ சம்பளம்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்.
இந்த உத வாங்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறீங்க.
அது மட்டும் இல்லை,
ஆயிரம் ரூபாய் நீங்களே எடுத்துக்கிறீங்க.
ஆ
இங்கிருந்து கூட்டாரி பட்டு போட்டாங்களே ஐநூறுரூவா சரியா போயிடுச்சு.
ஆமாங்க, ஆயிரம் ரூபாய் எதுக்குடா எடுத்துக்கிறோம்?
அப்புறம் எப்படி எடுத்துன்னு வீட்டுக்கு போறது? ஆ
மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன். யார் அம்மா ஓ வாய்ஸ் கொடுத்தது? ஆ
என்ன சாமி?
மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் உனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தா யார் அம்மா வாய்ஸ் கொடுத்தது?
ஆ
உதைக்கிறா சும்மா உதைக்கிற?
ஆ
அந்த காசு கூட சும்மா கொடுத்தேன்.
ஆ
உன் வீட்டில் வந்து பொண்டாட்டி வச்சுக்கின்னு பிற்பாடு தான்டா கொடுத்தேன்.
யார் என் பொண்டாட்டி நீ வச்சுக்கின்னு தான் கொடுத்த?
ஆமாம்,
எந்த உலகத்துல கப்பல இருக்கிற நடிகர்
கோவம் வருது அவனுக்கு ரொம்ப.
கப்பல்ல பணம் கொடுக்கணும், பொண்டாட்டி வச்சுக்கின்னு தான் கொடுப்பீங்க.
உன் கதையை பேசுகிற.
இல்ல என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி நீ வச்சுக்கின்னு தான் கொடுத்த.
சத்தியமாடா?
சத்தியமா அவன் எனக்கு மட்டும் பொண்டாட்டி கிடையாது, கப்பல்ல இருக்கிற இருபத்தோரு பேரும் பொண்டாட்டி அவதான்.
ஆ ஏய், நீ ஏன்டா சந்தேகப்படுற? நீ குடிகார கம்யூனிட்டி, உன்னோட காசு கொடுத்தா செலவு பண்ணிவிடுவ.
ஆ
அதனால உன் வீட்டம்மா கூட்டம்மா அந்த அம்மா காசு வச்சுக்கம்மா, அவன் தம்பி கம்பெனி அனுப்புன்னு சொல்லி கொடுத்தேன். உன் பொண்டாட்டி வச்சுக்கின்னு தான் கொடுத்தேன்.
அதுதான் நான் வரேன் திருப்பி மர என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான்றான். இதுக்கு தான் வந்து மூணு மணிக்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்துட்டே நீ.
ஏய் வாடா வாடா வாடா.